கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை தாவீது சங்கீத புத்தகத்திலே 5ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே, கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருள்வீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாய் காத்திருப்பேன். இந்த வசனம் தாவீது அவர்கள் காலை நேரத்திலே ஆண்டவரை நோக்கி ஜெபித்த அந்த தாக்கத்தை வெளிப்படுத்துகிறார். எப்போதுமே ஆண்டவர் காலை ஜெபத்தை கேட்டு பதில் தருகிறவராக இருக்கிறார். வேதத்திலே வாசிக்கிறோம், காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருப்பதனாலே உம்மை சோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. யாரெல்லாம் காலை நேரத்திலே ஆண்டவரை தேடினார்களோ அவர்கள் கண்டடைந்திருக்கிறார்கள். ஆகையினால் தாவீது அவர்கள் காலை நேரத்திலே வந்து ஆண்டவரை ஜெபித்து ஜெயம் பெற்றதை, பதில் பெற்றதை, ஆண்டவரும் செவிசாய்த்ததை இந்த வசனத்திலே பதிவு செய்கிறார். ஆகையினால் நீங்களும் நானும் ஆண்டவரை எப்போது அவரை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறோம், எந்த நேரத்திலே ஜெபிக்கிறோம் என்பதெல்லாம் இந்த வசனம் நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. இந்த சிந்தனை காலையிலே நீங்களும் நானும் ஆண்டவரை தேட வேண்டும். காலை நேரத்திலே ஒரு புதிய நாளை துவக்குகின்ற போது ஆண்டவருடைய சமூகத்திலே அமர்ந்து காத்திருந்து ஜெபித்து அந்த நாளை துவங்கும் போது அந்த நாள் முழுவதும் நம்முடைய பணிகள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய வாஞ்சைகள், நம்முடைய எதிர்பார்ப்புகள் இதையெல்லாம் பூர்த்தி செய்யப்படும் என்பதிலே சந்தேகமில்லை. ஆகையினால் கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவரை காலை நேரத்திலே தேடி ஜெபிக்கின்ற மக்களாய் மாற்றப்பட வேண்டும். காலை நேரத்திலே ஆண்டவருடைய சமூகத்திலே அமர்ந்து நீங்கள் ஜெபிக்கின்ற போது நம்முடைய குடும்பத்திலும் குடும்பத்தின் காரியங்களும் ஆசீர்வாதமாக மாறும் என்பதிலே சந்தேகமில்லை. இப்படிப்பட்ட வசனத்திலே நாம் நிலைத்திருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.